வணக்கம் நண்பர்களே. மழை என்பது நமக்கான வரம், நமக்கான நம்பிக்கை, புதிய வாழ்வின் தொடக்கம், செழுமையின் அடையாளம். இப்படிப்பட்ட மழை குறித்து எனது அம்மாவின் கட்டைப்பை என்ற கவிதை நூலிலிருந்து உங்களுக்காக இப்போது. மழை தரும் நம்பிக்கையோடு மொட்டை மாடி கூழ் வடகம், ஏதேதோ அரசியல் கட்சிகளை நினைவுபடுத்தியபடி கொடியில் காயும் துணிகள், முற்றிய நெல் மணிகளோடு அறுக்க காத்திருக்கும் கதிர்கள், தெருவை விட தாழ்வான வீட்டின் மேற்கூரை ஓட்டைகளை மறைக்க போர்த்திய ஃப்ளெக்ஸ், சாலையோர நடைமேடையில் யாசகம் கேட்டபடி பார்வை குறைபாடுடைய பெரியவர், அத்தனையும் பார்த்தபடி மழை நீரை தன்னுள் இழுத்தபடி செல்லும் கார்மேகங்கள் ஏதோ ஒரு கணத்தில் ஆற்றாமையால் மனம் உடைந்துதான் பொழியக்கூடும் பெருமழை. இப்போதான் நேற்று இரவெல்லாம் பெருமழை பொழிந்தது. இந்த மழை பார்த்திங்கன்னா ஒரு சிறு தூறலாக ஆரம்பித்து அதுக்கப்புறம் வலுத்துச்சின்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து நாம் வந்துட்டு ஒரு அன்பின் கொடையாக பார்க்கலாம். ஏன்னு பார்த்தோன்னா சடசடன்னு பெரிய மழையாக பெஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால் ஒதுங்கக்கூட முடியாது. இந்த பார்த்திங்களா, இந்த கூழ் வடகம் காய போட்டிருப்பாங்க, துணிகள் காய போட்டிருப்பாங்க. ஒரு யாசகம் கேட்கக்கூடிய பார்வை குறைபாடுடைய பெரியவர் அங்கே நடைமேடையில் நின்றுக்கிட்டு இருப்பார், அவர் ஒதுங்க வேண்டியிருக்கும். அதுபோல் இன்னும் நிறைய மக்களுக்கு வந்துட்டு சிரமங்கள் தரக்கூடியதாக அமைஞ்சிடும் பெருமழை திடீர்னு வந்துச்சுன்னா. அதனால் சிறு தூறலாக வந்து நம்மளையெல்லாம் அலர்ட் பண்ணி அதற்கப்புறம் பெருமழையாக வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை நாம் அன்பின் கொடையாக பார்க்கலாம். சரிதானே? உங்களுக்கு இந்த கவிதை, அந்த கருத்து பிடித்திருந்ததுன்னா உங்கள் நண்பர்களோடு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.